சாவித்ரி கடுமையான விரதம் மேற்கொண்டாள். அவளின் மனதில் ஒரே ஒரு தீர்மானம், கணவரை காப்பாற்ற வேண்டும். நாரதர் அவள் முன் தோன்றினார். சாவித்ரி, உன் கணவரின் ஒரு வருட ஆயுள் இன்று முடிவடைகிறது. உனது கற்பின் பெருமை உலகறியும் நாள் இது, தன்னம்பிக்கையுடன் இரு என்றார். எது நடந்தாலும் நான் கணவருடன் இருப்பேன் என்றாள். அடுத்த காலை சத்யவான் காட்டிற்கு விறகு வெட்டப் புறப்பட்டான். சாவித்ரி, இன்று நான் உடன் வருகிறேன் என கூறி உடன் சென்றாள். இருவரும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டு செல்கின்றனர். ஆனாலும் சாவித்ரியின் மனதில் கலக்கம். சத்யவான் மரம் வெட்டத் தொடங்கினான். திடீரென உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகி நிலை குலைந்து விழுகிறான். சாவித்ரி மடியில் தாங்கிக் கொள்கிறாள். அந்த நேரத்தில் இருள் வெடித்தது போல் யம தூதர்கள் தோன்றினர். சத்யவானின் உயிரை இழுக்க முயன்றார்கள். ஆனால் சாவித்ரி அவர்களை நோக்கி கடுமையான தீ பார்வையால் பார்த்தாள். அந்த பார்வையால் தூதர்களின் வடிவமே எரிந்து அவர்கள் ஓடிப்போய் யமலோகத்திற்குச் சென்றனர். ஆகாயம் குலுங்க பூமி அதிர்ந்தது. கரும் மகா எருதின் மீது யமதர்ம ராஜா வந்து நின்றார். கண்ணில் சிவந்த பிரகாசம், கையில் பாச கயிறு. சாவித்திரியை நோக்கி அதிர்ச்சி கலந்த பார்வை. உன் கணவர் ஆயுள் முடிந்தது, என் கடமை செய்தே ஆக வேண்டும். யமன் பாச கயிறை நீட்டி சத்யவானின் உயிரை இழுத்து எடுத்தார். சாவித்ரி அமைதியாக எழுந்து யமனை தொடர்ந்து நடந்தாள். சாவித்திரியின் சோகம் யமனை உருக்கியது. பெண்ணே, நீ என்னை பின்தொடர்வதை அனுமதிக்க முடியாது. திரும்பி போ. உன் கணவனுடைய உயிரைத் தவிர வேறு வரம் கேள் தருகிறேன் என்றார். சாவித்திரி, என் மாமனாரின் கண்கள் தெரிய வேண்டும் என்றாள். வரமும் கிடைத்தது. ஆனாலும் யமனை பின்தொடர்ந்தாள் சாவித்ரி. கரீருள் மேகங்களிடையே பயணம். யமனுக்கு ஆச்சரியம், எப்படி பின்தொடர முடிகிறது என்று. மீண்டும் ஒரு வரம் தருகிறேன் என்றார் சாவித்ரி. தனது மாமனார் இழந்த ராஜ்யம் திரும்ப கிடைக்க வேண்டும் என்றாள். வரம் கிடைத்தது. அடுத்ததாக நெருப்பு ஆற்றின் மீது பயணம். சாவித்ரி தனது கற்பின் வலிமையால் சாவித்ரி தேவி அருளினால் நெருப்பாற்றின் மீது எவ்வித பாதிப்பும் இல்லாமல் நடக்கிறாள். யமன் அதிர்ச்சி அடைந்து என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் வரம் தருகிறேன் என்றார் சாவித்ரி. என்னை அம்மா என்று அழைக்க குழந்தைகள் வேண்டினாள். எதையும் யோசிக்காமல் தந்தேன் என்று கூறிவிடுகிறார். பிறகு பின்தொடரும் சாவித்திரியை ஏன் என்று கேட்க, என் கணவரின் உயிர் உங்களிடம், எப்படி என்னை அம்மா என்று அழைக்க குழந்தைகள் என்றாள். யமன் திடுக்கிட்டு, உனது கற்பினாலும் பக்தியினாலும் அறிவினாலும் என்னை வென்றுவிட்டாய், உன் கணவன் உயிரை தந்தேன் என்கிறார். சத்யவான் உயிர் பெற்று எழுகிறான். இருவருக்கும் எல்லையில்லா மகிழ்ச்சி. சாவித்ரி மாமனார் கண் பார்வை மற்றும் சாளுவ தேசத்தை திரும்பப் பெற்றார். மகிழ்ச்சியுடன் துயுமச்சேனர் சாவித்ரி, உன்னால் கிடைத்த ராஜ்யத்திற்கு உன் கணவன் சத்யவானுடன் நீயும் சேர்ந்து ஆட்சி செய்யுங்கள் என்று சத்யவானுக்கு முடிசூடினார்.